டேய் டேனியலு,
ஆ. என்னமாம்மா?
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன?
அதான் எங்க சிங்கக்குட்டிங்க இருக்காங்க.
எது?
அத்தாரு, அச்சு, லாலாரு.
சரி.
3 பேருக்கு நான் பங்கிட்டு குத்துட்டு அதுக்கப்புறம் 5 10 வேணா உங்க வேணா கொடுக்குறான், வாங்கிட்டு போ.
ஆ, எது எங்கள் தாத்தா சொத்தையா?
ஆமா,
ஐந்தருவிக்கு பின்னால் இருக்கிற சொத்தை.
அதேதான்.
சரி, யாரு கொடுக்க சொல்கிற?
ஆ ஆ எங்க சரி சரி, இவங்க வேணுங்களா?
யாரு?
அத்தாரு, அச்சு, லாலா.
சரி.
அவங்களுக்கு தான் அது முழுக்க முழுக்க போய் சேர வேண்டியது.
டேய், எங்கள் தாத்தா சொத்துடா, எங்கள் அப்பா சொத்துன்னு சொல்லலை.
தாத்தான் தாத்தான் சொத்து கொள்ளு பேர எங்க பேரனுக்கு தான் வேணும்.
இளவெடுத்தவனே, காது காதுனா வேது வேதுன்னு சொல்லாத. நான் சொல்கிறது புரியலையா உனக்கு?
ஐயோ கடவுளே, இப்படி அம்மா விட்டுவா?
டேய், நான் உருட்டலடா, உண்மையை பேசிக்கிட்டு இருக்கேன்டா. எதுடா உருட்டு?
அப்பா மாமா சும்மா விளையாட்டு காட்டிங்கிறீங்க.
என்ன அது?
ம். தாத்தான் சொத்து. சரி, அப்ப சாப்பிட்டியா இல்லையா?
ம், இனிமே தான் சாப்பிட போகிறேன். ஏதாவது ஆர்டர் போட்டு விடு.
என்ன வேணும்? ஆட்டுக்கறி வேணுமா? மாட்டு இது வேணுமா?
ஆட்டுக்கறி தான்டா வேணும். ஒரு அரை கிலோ போட்டு விட்றியா?
ஆ, 6 கிலோ போட்டு விட்டுவா? பீசோல்ல போட்டு விட்டுவா?
எதில் போடுற?
பீசோல்ல.
மிசோன்லையா?
ஆ,
மிசோன்னா என்னது அது? அமேசான்லையா?
அது ஆட்டு தானே.
லூசு பையில, அதைத்தான் மிசோனு மிசோனுங்கிறியா?
மீசோ.
வீசோவா?
ஆ சரி, ஆட்டுக்கறியில் ஆட்டு போட்டு விட்றேன்.
மீசோவா? என்ன என் அட்ரஸ் தெரியாமல் எப்படி ஆர்டர் போடுவ?
அப்புறம் சாரியில் ஒரு 1 க்ரோஸ் அப்படி இப்படி எனக்கு தட்டி விடு.
என்னது 1Kவை தட்டி விடவா?
ஆமா.
1K துறை இங்கிலீஷில் தான் பேசுவீங்க, 1000 ரூபான்னு வாயில தமிழில் சொல்ல மாட்டீங்க.
ஆ ஆமா ஆமா, மாமா மாமான்னு கூப்பிடு. 1K மாமா, 1 கோடினா 1 கோடி மாமா.
1 குரோர்.
ஆ
ஓ, ஐந்தறிவில் இருக்கிற சொத்தை விற்கிறதுனால உனக்கு அதில் 1 கோடி வேணுங்கிற.
ஆ, மாமா மாமான்னு கூப்பிடுறேன், மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு மட்டும் கூப்பிடுறேன்.
சரி, அதுக்காக என்னடா 1 கோடி கேட்குற?
நீ வா, நீ கமெண்ட், நீ வா, உனக்கு வச்சு செஞ்சு வா. லீவ்ல தான் கேட்டீங்க.
நான் நீ லீவா? பாப்கார்ன் விற்க போலையா?
நான் நாளையிலேருந்து 5 நாளைக்கு வர மாட்டேன். அண்ணன் ஆடிட்டிங் நடக்குது.
சரி.
அதனால உன் லைவ் வந்து நான் என் நேரத்தை வீண் வீண் பண்ணேன்னா என் ஃபுட் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டுவானுங்க. 5 நாளைக்கு நான் வர மாட்டேன்.
ஐயா, அப்போ நீங்கள் வந்து என் லைவுக்கு வந்து நேரத்தை வீணடிக்க விரும்பல அப்போ.
ஆமா ஆமா, ஐயோ, எங்க வேலையை விட்டு உன் லைவ் பார்க்குறாங்க தான் உனக்கு எவ்வளோ பெரிய ஒரு செலிப்ரிட்டி.
அட நாசமாக போனவனே, ஏன்டா என் லைவுக்கு எத்தனை லட்சக்கணக்கான பேர் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு நேரம் வீணாகுதா?
என்ன நீ லட்சக்கணக்கான பேர் என்ன லட்சக்கணக்கில் அப்படி உனக்கு குவிஞ்சிடுறானுங்க. நீ வேணா பாரு, இன்னைக்கு வேணா வெய்ய.
ஏன்டா?
நான் உனக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம் இல்லை, கோடி கணக்கில் இருக்கிறானுங்களா உங்களுக்கு ரசிகருங்க.
ஆமாம்,
அது இதுக்கு ஒரு ஓட் போடு நீ வைக்கிற நீ எனக்கு ரசிகர் அதிகமா இல்லை சேவிக்கு ரசிகர் அதிகமான்னு.
என்னாண்டு?
நீ அப்படி மட்டும் சேவிக்கு மட்டும் அதிகமா உண்டுச்சுன்னா நீ மட்டும் ஜெயிச்சு தர மாமா.
ஆ,
அடுத்த நொடியா நான் சேவி ரசிகர் மன்றத்தை கலைக்கிறேன்டா மாமா.
மன்றத்துக்கு மந்திரம் கலைக்கக்கூடாது. உன் மண்டையமும் மீசையமும் நீ மொட்டையடிக்கணும்.
மீசையை சிரைக்கிற, மண்டையை மொட்டை அடிக்கிற.
சரி, நான் மீசை நான் எடுக்கிறேன்.
ஆ, எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டோ அனுப்பணும்.
ஆ, கண்டிப்பா மீசை எடுத்து நான் போட்டோ உனக்கு வந்து அனுப்பிச்சு விடுவேன்.
சரி.
சரி மாமா.
ரைட்ரா.
அப்படி நீ தோத்துட்டுனா நீ மொட்டை அடிச்சுக்கணும்.
மொட்டை மொட்டை அடிக்கிற, நான் அடிக்கிறேனா? நான் ஜென்மத்துக்கு அடிக்க மாட்டேன். உன்னையே தான் மொட்டை அடிக்க வைப்பேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம் மாமா.
வாடா, 1 மணிக்கு லைவ் இருக்குடா, வர்றியாடா?
ஆ, 1 மணி லைவா?
மத்தியானம் 1 மணிக்கு ஒரு லைவ் இருக்கு, வர்றியா?
சரி, வரேன் வரேன். எதுல போடுவீங்க?
சிக்கா சூர்யா மீடியாவில்.
சரி சரி, வரேன் வரேன்.
இல்லை இதுலயே போடவா?
உன் இஷ்டம் மாமா.
சரி.
எதுல வேணாலும் நீ போடு.
அப்போ உங்கள் அத்தை எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்கறதுல உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
எந்த அத்தை? சுமி அத்தையா?
ஆமாம்.
பாவம், நீயும் போய் வாழ மாட்ட, அவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்ட. நான் குத்து விட்டா பேச்சு போய் நிம்மதியா வாழ்த்தோம்.
ஏய், பல கோடிக்கு அதிபதிட்டானா? நாளைக்கு என்னைய நம்பி வந்தால் அதை வச்சு நிறையா வந்து நல்ல கார் வாங்க போகிறேன், ஆடி கார் வாங்க போகிறேன், அடுத்து பென்ஸ் கார் வாங்க போகிறேன்.
BMW காரை வாங்கு, எதனா வாங்கிட்டு போய.
ம்.
இதுக்கெல்லாம் மசதால எங்க சுபி அத்தை.
அசரம்.
ஒரு வீட்டுல ஒன்றரை வீட்டுல இருக்குது. நீங்க ஒண்ணு நான் இதுக்கு நகையும் காசு சேர்த்து உனக்கு 40 லட்ச ரூபா வீடு வாங்கி கொடுத்துவாங்க.
ம்.
இப்ப எவ்வளவு நாள் எங்க அத்தையே? ஆ? இதோ பையன் சம்பாதிக்கிறான்.
ஏய், வேணாம்டா, ஒரு கோடீஸ்வரன்னு நீங்கள் பகைச்சிக்கிறீங்க. ஒரு
யூடியூப்ல அவங்களுக்கு வருமானம் வருது. எங்க அத்தை இனிமேல் வாழ போற வாழ்க்கைய மட்டும் நீ பாரு.
என்னடா அப்படி சொல்ற? அப்போ உண்மையிலே உங்க அத்தை என்னை கலட்டி விட்டுருமாடா?
ஆ?
என்னை கலட்டி விட போதா?
அது கழட்ட விட்டுனா எப்பயோ விட்டுருக்கணுமா உன்னை? எப்படி சூர்யா கூட போனே அப்பயே விட்டுருக்கணுமே. நீ வேணும்னு சொல்லித்தானே வாழ்ந்துங்கிறாங்க.
சரி, இப்போ நான் என்ன பண்ண? நான் வந்து சுமிக்கு வாழ்க்கை கொடுக்கவா, வாழ்க்கை பிச்சை போடவா வேணாமா?
நீ என்ன நீ வாழ்க்கை பிச்சை போட்டு? நீ போய் அந்த காலில் போய் விழு, எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டுட்டு.
டேய், சுமி காலில் விழுந்து நான் பிச்சை வாங்கவா?
ஆமா.
அட நாசமா போனவனே டேய்.
திரும்ப படிப்பு முடிச்சிடுவான். படிப்பு முடிச்சிட்டானா அவன் காலேஜ் அங்கதான் வந்துருவான். நீ திலீப்பா வச்சு நீ சூர்யா வீட்டுல இருக்க முடியும்னு நினைக்கிற?
திலீப்பா வந்து அவன் பாட்டுக்கு இருந்துட்டு போறான், நான் பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்க போறேன். எங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தாண்டா அவங்க இருக்கணும், அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்க கிடையாது.
பார்க்கத்தானே போறான்.
எப்படி திலீப்பா கையால எனக்கு என்ன கிடைக்குங்கிற?
இல்ல, லீவு ஒரு மாசம் வந்தாலே நீ ஒரு சண்டை கண்டென்ட் போட்டு நீங்க சுமியாத்து வீட்டுல இருப்ப.
ம்.
நீ திருப்பா வந்த வருஷ கணக்குல இருப்ப.
டேய், அவன் நான் சொன்னா கேட்பான்டா, அவனை எப்படியோ மண்டையை கழுவி வச்சிட்டேன்டா.
என் நண்பன் வந்து என் பேச்ச தட்ட மாட்டான்.
யாரு, திலீப்பாவா?
ஆமா.
அவன் உனக்கு நண்பனா?
ஆமா.
சந்தோஷம்டா.
சரி ரைட்டு. அப்போ ஜேவி நம்பரையாவது குடுறா, அவன்கிட்டயாவது நான் பேசி அவன்கிட்ட பேசுகிறேன். இல்லை உன் போட்டாவை அனுப்பி விட்றா. உன் வாய்ஸை மாத்திரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஜேவின்னா என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் நம்பர் வாங்கி வச்சு பேசி கிடக்குதுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் தானடா கொஞ்சி குழாவுறீங்க எப்போ பார்த்தாலும்.
அவர் தூத்துக்குடியில இருக்காரு, நான் சென்னையில இருக்கேன். அவர் பாட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காரு.
டேய், அவன் தூத்துக்குடியா?
ஆமா.
உன்கிட்டயே நான் போட்டு வாங்கிட்டேன் பத்தியா? தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு, படம் எடுக்கும் பாம்பு.
அப்புறம் எங்க பிடிச்சி கத்துவான்.
நான் அவனை தூக்குறேன்டா. டேய், அவனை தூத்துக்குடிக்கு போயே நான் தூக்குறேன்டா.
பார்க்கலாம். உங்க ஊர் தான் சேர்த்தாது.
என்னது, எனக்கு பக்கம் தானடா.
அதுதான்.
செங்கோட்டையில இருந்து அப்படியே நேரா தூத்துக்குடிக்கு போறேன், தூக்குறேன்டா.
தூத்துக்குடியில தான் இருப்பாரு.
ஆ.
தூத்துக்குடி தான், அது ஊர் பேர்லாம் எனக்கு தெரியலப்பா. தூத்துக்குடி அவ்வளவுதான்.
சரி, ரைட்ரா.
கண்டுபிடிச்சிக்க வேண்டி.
எப்படா எப்படா நீ வர்றியாடா கம்பெனிக்கு கூட? நீ வீட்டு அட்ரஸை காட்டிட்டேன்னா உனக்கு நல்லது.
வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியாது. நம்ம இவனை புடி.
யார?
ஜப்பான் துரை. அவன் தான் நெருங்கின நண்பன்.
யாரு?
தேவிக்கு ஜப்பான் துரை.
ஜப்பானா?
ஆமா.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா? தூக்குறேன்டா.
ஆமா, இப்பதான் பழைய ஆளுங்களாச்சே.
ஜப்பானை தூக்குறேன்டா.
நான் கூட இப்ப வந்தவன் தான். எப்ப நீ கோயம்புத்தூர் ஜெயில இருந்து வந்தியே.
ஆமா.
அப்பல இருந்து தான் ஜேவி கூட நான் பழக்கம். ஆனா ஜப்பான்ல முன்னாடில இருந்தே ஃப்ரெண்ட் இல்ல ஜேவிக்கு.
அப்படியா? அப்ப கண்டிப்பா அவன்கிட்ட நம்பர் இருக்கும்.
ஆ. ஏன் அன்னைக்கு உனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு சொன்னியா? நான் வீட்டு அட்ரஸ் எதுவும் நம்பர் கூட இல்லையா உன்கிட்ட?
அவன் பேசி பல வருஷம் ஆச்சு. ஜேவி 500 ஐடி வச்சிருந்தான் பாரு, அப்ப பேசினேன். அதுக்கப்புறம் பேசல.
சரி.
சரி, நீ பாப்கார்ன் விற்க போ, கிளம்பு. உனக்கு இன்னைக்கு என்ன லீவா? இல்லை நீங்க ரெண்டு பேரும் ஜேவி நீயும் போய் மெரினா பீச்சில் போய் சுண்டல் திங்க போறீங்களாடா?
ஆ?
நீயும் ஜேவியும் போய் மெரினா பீச்சில் போய் சுண்டல் திங்க போறீங்களா?
ஆ. நீ பாத்துட்டி நான் பாப்கார்ன் வித்தத.
நீ தானடா சொன்ன நான் ஒரு பாப்கார்ன் வியாபாரின்னு.
ஐடி கம்பெனில
பாப்கார்ன் நீ தானே வித்திருக்க.
ஒரு ஒரு வேலையும் ஸ்வீட்ல இருந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இது பண்ணிட்டு இங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பாப்கார்ன் விற்க போலியாவா?
ஸ்வீட் ஸ்டால்ல இருக்கியா நீ அப்ப?
சாண்ட்விச்ல இருந்து பர்கர்ல இருந்து எல்லாமே கேக்கு மொத்தமே ரெடி பண்ணோம் நாங்க தான்.
அப்படியாடா டேனியலு?
ஆ.
பரவாயில்லையாடா, நீயும் பெரிய ஆளா தான்டா இருக்க. சரி, என்கிட்ட முன்னேறி கல்யாணம் முடிச்சிட்டியா இல்லையாடா?
ரெண்டும் நாங்களும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரிடா, கல்யாணம் ஆச்சா இல்லையா உனக்கு? கல்யாணம் ஆச்சா?
இல்ல மாமா, இனிமேல் தான் மாமா பண்ணலாம். இது 28 வயசு தானே போயிடுக்குது.
28ஆ?
ஆ.
38 வயசுன்னு கேள்விப்பட்டேனே.
ஆ, 38 வயசு உங்களுக்கு சொல்றாங்களா? 38.
28 தானா?
ஆ.
சர்ரா சர்ரா, வாடா வாடா, பாத்துக்கலாம். கல்யாணத்துக்காவது கூப்பிடுவியா? மாமா பெரிய கிஃப்டோட வர்றேன்டா. லம்பா பெருசா உனக்கு தர்றேன்டா.
அது எப்படி நடக்கும் சொல்லு? ஆ?
நான் என்னைய வச்சு தானே கல்யாணம், என் தலைமையில தானே?
ஆ, உன் தலைமையில தான் மாமா, கண்டிப்பா நீ வா.
சரி.
ஆ, ரெண்டு அத்தையுமே கூட்டிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரையுமா?
ஆமா.
சூப்பர்ரா, கண்டிப்பா வர்றேன்டா.
ஆ.
சர்ரா மாப்பிள்ள.
சரி.
ஓகேடா.
ஆ, சரி.
ஒரு மணி லைவுக்கு வாடா.
வாடா வாடா.
பாய் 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 பாய்.
பாய்.